ஆமென். சங்கீதம் 65ஆம் அதிகாரத்துல முதல் வசனமே, தேவனே சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது, பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். தேவன் சீயோனில வாசமாயிருக்கிறார். எல்லாரும் தேவனை நோக்கி நம்ம துதிக்கிற ஒவ்வொரு துதியானது சீயோனில் நம்ம தேவனுக்காக காத்திருக்குமா. தேவன் நம்முடைய இருதயங்களுக்கு இருக்கிற எல்லா துதிகளையும் கர்த்தர் கேட்டு நம்முடைய துதிகளுக்கு தேவன் பதில் தருகிறவரா இருக்கிறார். நம்ம துதியானது தேவனோட சமூகத்துல எட்டணும். எப்படின்னா வாய் மூடி இல்லாம நல்லா உறக்க கர்த்தருடைய சமூகத்துல வந்து நம்ம துதிக்கிற ஒவ்வொரு துதி தேவனுடைய சமூகத்தில் எட்டி தேவனுக்கு அது பதில் சொல்லும். ஏன்னா நம்ம துதியானது தேவனால் நம் இருதயங்கள் நிறைந்து அவர் தேவனை ஆராதிக்கும் போது அந்த துதி நிச்சயமாக தேவ சமூகத்துல கேட்கும். நம்ம ஒவ்வொருவரும் கூட தேவனால் நமக்கு தேவன் கண்டிப்பா நமக்கு நன்மையால் தருவாங்க. ஏன்னா தேவன் நம்ம ஒவ்வொருடைய இருதயங்களையும் அறிந்து ஆராய்ந்திருக்கிறார். தாவீது எல்லா நாளில கூட கர்த்தருடைய சமூகத்துல அவங்க எல்லா விண்ணப்பங்களையும் சொல்ல சொல்லதான் தேவன் அவர்களுக்கு ஜெயத்தை தருகிறார். நம்ம ஒவ்வொருவரும் கூட தேவனுக்கு சமூகத்துல நம்ம எல்லா விண்ணப்பங்களையும் சொல்லுவோம், அங்கலாய்ப்பு சொல்வோம். நம்மளுடைய விசாரிப்பு கர்த்தர்கிட்ட இருக்கு, மனுஷங்கிட்ட கிடையவே கிடையாது. மனுஷன் நமக்கு நியாயம் விசாரிக்கிறதுக்கு எம்மாத்திரம், தேவன் மாத்திரம்தான் நமக்கு நியாயம் விசாரிப்பார். ஒவ்வொருடைய இருதயங்களையும் அறிந்து ஆராய்ந்திருக்கிற தேவன் நம்மளை கைவிட மாட்டாங்க. ஏன்னா கர்த்தர்கிட்ட நம்ம இருக்கிறோம், அவர் நம்மளே பாதுகாக்கிறவரா இருக்கிறார். நம்மளுடைய பொருத்தனை கர்த்தர்கிட்ட செலுத்துவோம். ஆண்டவரே, இந்த காரியங்கள் எங்களுக்கு முன்பா இருக்கும்போது தேவன் அந்த பொருத்தனைகளுக்கு காத்திருக்கிறாரு. நம்ம பொருத்தனை நீதியா இருக்கணும், நியாயமா இருக்கும் போதுதான் தேவன் அந்த பொருத்தனைகளை செய்வார். அடுத்த வசனமே, ஜெபத்தை கேட்கிறவர். நம்ம தேவன் எப்படிப்பட்டவரா? ஜெபத்தை கேட்கிறவரா இருக்கிறார். அவர் செவிகளும் அவர் காது அவருடைய கண்களும் நமக்காக எப்போதும் திறந்திருக்கு. ஆண்டவர் சீயோனில சொன்னார் இல்லையா, எப்போதும் உங்களோட ஜெபங்கள் எங்க செவிகளை கண்டிப்பா கேட்கும். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, ஆண்டவரே ஏன் ஆண்டவரே இந்த ஜெபத்தை நீங்க இன்னும் கேட்காம இருக்கீங்க, ஏன்பா எங்க தாமதப்படுத்துறீங்கன்னு கேட்கிறோம். ஆனாலும் தேவனுக்கு தெரியும் அந்த நேரம் வரணும். நம்ம பொறுமையா இருக்கும் போதுதான் கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் தருவார்.
மனுஷன யோசனைகள் விருதா. என்னைக்குமே மனுஷன் நினைப்பான் இல்லையே, இந்த காரியம் உனக்கு நான் செய்வேன், அந்த காரியம், ஆனா ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா தேவன் அந்த யோசனைகளுக்கு மிஞ்சி நடக்கிறவர். எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட தேவன் நம்ம தேவன். மனுஷன் நினைப்பதற்கு மாத்திரமல்ல, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவன் நம்முடைய எல்லா ஜெபத்தையும் கேட்டு அதுக்கு பதில் தருகிறா இருக்கிறார். மாம்சமான யாவரும் இடத்துல வருவார்கள். நம்ம எல்லாரும் தேவனை நோக்கி வரணும், உண்மையா வரணும். ஒரு கடமைக்காக இந்த ஆலயத்துக்கு வரணும் இல்ல, கர்த்தருடைய நம்ம இந்த ஆலயத்துக்கு வந்தா தேவன் நம்ம கண்டிப்பா நன்மை செய்வார். நம்முடைய தேவன் உண்மையுள்ள தேவன், மாறாதவர், என்று எப்போதுமே மாறாத தேவன் நம்ம துதிக்கிறோம். அதே வசனம், கடைசி வசனம் 11வது, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. நம்மளோட ஒவ்வொரு நாளை கூட தேவன் நன்மையா நடத்துகிறவர். வருஷம் கர்த்தருடைய கரத்துல இருக்கு. நாளைக்கு என்ன நடக்க நமக்கே தெரியாது. ஆனா தேவன் அறிவார். நாளைக்கு உங்களை அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோன்றவா காணாம போயிடுவாங்க. ஏன்னா நம்மளுடைய ஜீவன் யாரோட கரத்துல இருக்கு? கர்த்தருடைய கரத்துல இருக்கிற. ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மளை நடத்தி கொண்டு வருகிறார். வருஷம் ஒவ்வொரு வருஷமும் கூட சொல்றல, ஆண்டவரே புதிய வருஷம் பிறந்திருக்குப்பா, இந்த வருஷமெல்லாம் நீங்க எங்களையும் எங்க குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்க சொல்றோம். அந்த வருடங்கள் முழுமையா தேவன் நம்மளை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். அவருடைய பாதைகள் நெய்யாய், நம்ம அவருடைய பாதைகளை பொழிகும் போகும்போது நெய்யாய் நம்ம தேவன் நன்மையா நடத்துவார். நம்மளை நடத்துகிறவர் உண்மையுள்ளவர். மனுஷங்கிட்ட நடத்துறவங்க தான் நேரம் பார்த்து அவங்க நம்மளை கைவிட்டுருவாங்க. ஆனா கர்த்தர் அப்படி அல்ல. எல்லா நேரத்திலையும் இக்கட்டான சூழ்நிலையாகட்டும் சந்தோஷமான நேரத்தோடு நம்மளோட தேவன் இருந்து நம்மை நடத்துகிறவரா இருக்கிறார். என்னாலும் நம்ம தேவனை ஆராதிப்போம். நம்ம ஜெபத்தை அவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். நம்ம குடும்பத்தை ஆகட்டும் நம்மளே ஆகட்டும் கர்த்தர் பாதுகாக்கிறவரா இருக்கிறார். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தரை நோக்கி பார்ப்போம். தாவீது எல்லா நாளும் கர்த்தரை நோக்கி பார்த்தாங்க. அது மாதிரி நம்மளும் நம்ம குடும்பத்தாரும் கர்த்தரை நோக்கி பார்ப்போமாக. இந்த சங்கீதத்தை கூட தேவன் ஆசீர்வதிப்பாராக.